உங்களை மாற்றுவதற்கான எளிய வழி வார்த்தைகளை விட மௌனம் மதிப்புமிக்கதாக இருக்கும் சூழ்நிலைகளில் அமைதியாக இருப்பதுதான். மௌனம் சுய கட்டுப்பாட்டையும் அமைதியையும் திறக்கும் திறவுகோல். நண்பர்களே, புத்த ஆசிர்வாதத்திற்கு வருக. தாமதிக்காமல் இன்றைய கதைக்குள் நுழைவோம். பல்லாண்டுகளுக்கு முன்பு மகத சமஸ்தானத்தில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் அன்ஷுமான் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவர் மிகவும் பொறுமையற்றவராகவும் முன்கோபக்காரராகவும் இருந்தார். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் விவாதிப்பதும் உடனடியாக எல்லாவற்றிற்கும் பதிலளிப்பதும் அவரது பழக்கமாகிவிட்டது. மெல்ல மெல்ல இந்த இயல்பின் காரணமாக மக்கள் அவரை தவிர்க்கத் தொடங்கினர். அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருவதற்கு பதிலாக தனது வாழ்க்கையில் மன அழுத்தத்தையும் தனிமையையும் அதிகரிப்பதாக அன்ஷுமன் உணர்ந்தார். ஆனால் சூழ்நிலையிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது என்பதை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருநாள் புத்த பகவான் அருகிலுள்ள காட்டில் ஒரு பிரசங்கம் செய்வதை கேள்விப்பட்டார். அவர் புத்தரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தார். அவரது இரக்கம், ஞானம் மற்றும் வாழ்க்கை போதனைகள். இதை கேட்ட அன்ஷுமான் தன் கேள்விகளுக்கு அங்கே விடை கிடைக்கும் என்று நினைத்தான். அவர் விரைவாக பிரசங்க இடத்திற்கு வந்தபோது ஒரு பெரிய கூட்டம் கூடியிருப்பதை கண்டார். புத்தர் தனது எளிய மற்றும் தெளிவான வார்த்தைகளில் வாழ்க்கையின் ஆழங்களை விளக்கினார். ஒரு கட்டத்தில் புத்தர் கூட்டத்தில் உரையாற்றி, உங்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை கொண்டுவர விரும்பினால் பத்து சூழ்நிலைகளில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதை கேட்ட அன்ஷுமான் நம்பிக்கை ஒளியை கண்டார். பிரசங்கம் முடிந்ததும் அவர் புத்தரை அணுகி அவரது பாதங்களில் விழுந்து வணங்கி, இறைவா, மாற்றத்தை கொண்டுவர ஒருவர் பத்து சூழ்நிலைகளில் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்கள். இந்த பத்து சூழ்நிலைகள் என்ன? அவற்றை என் வாழ்க்கையில் எவ்வாறு பின்பற்றுவது என்பதை விரிவாக விளக்குங்கள். புத்தர் புன்னகையுடன், இதை அறிய உங்களுக்கு பொறுமை, ஒழுக்கம் மற்றும் சுய பரிசோதனை தேவை. இந்த போதனைகளை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருந்தால் என்னுடன் வாருங்கள். அன்ஷுமன் ஒப்புக்கொண்டார். இவ்வாறு அவரது பயணம் தொடங்கியது. மௌனத்தை கடைபிடிக்க வேண்டிய பத்து இடங்கள். ஒன்று, யாராவது விமர்சிக்கும் போது. புத்தர் அன்ஷுமானுக்கு முதல் பாடத்தை கற்றுக் கொடுத்தார். அன்ஷுமான், யாராவது உங்களை விமர்சிக்கும் போது அமைதியாக இருங்கள். விமர்சனம் என்பது நீங்கள் கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பு. நீங்கள் கோபத்தில் எதிர்வினையாற்றினால் நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து சிந்தித்தால் விமர்சனம் சரியா தவறா என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். புத்தர் ஒரு உதாரணம் கொடுத்தார். ஒருமுறை ஒரு நபர் என்னை துஷ்பிரயோகம் செய்தார். நான் மௌனமாக இருந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் சோர்வடைந்தபோது நான் அவரிடம் கேட்டேன், உங்களுக்கு ஒரு பரிசை கொடுத்தால் அவர்கள் அதை ஏற்கவில்லை என்றால் அந்த பரிசை யார் வைத்திருப்பது? அதற்கு அவர், நான் செய்கிறேன் என்று பதிலளித்தார். நான் அவற்றை ஏற்றுக்கொள்ளாததால் உங்கள் வார்த்தைகளும் உங்களுடன் நிலைத்திருக்கும். அன்ஷுமான் இதை தத்தெடுக்க முடிவு செய்தார். மௌனத்தை கடைபிடிக்க வேண்டிய பத்து இடங்கள். இரண்டு, மற்றவர்கள் எதிர்வினையாற்றும் போது.
புத்தர் அன்சுமானுக்கு இரண்டாவது பாடத்தை கற்றுக் கொடுத்தார். அன்சுமான், மற்றவர்கள் எதிர்வினையாற்றும் போது அமைதியாக இருங்கள். எதிர்வினை என்பது உங்கள் கோபத்தை கூட்ட செய்யும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து சிந்தித்துக் கொண்டு இருந்தால் மற்றவர்கள் தெளிவாக பேச முடியும். ஒருமுறை புத்தர் இரண்டு வியாபாரிகளுடன் கதை பேசிக் கொண்டிருந்தார். ஒரு வியாபாரி புத்தரை மிகவும் திட்டவாது செய்தான். ஆனால் புத்தர் அமைதியாக இருந்து கொண்டிருந்தார். அந்த வியாபாரி சோர்வடைந்ததும் மீண்டும் இன்னொரு வியாபாரியிடம் சென்றான். இரண்டாவது வியாபாரி புத்தரை வந்து கோபத்தில் கேட்டான், உங்கள் பிரசங்கம் கேட்ட நானும் மைல்களாகானேன். உங்களது சீடர்கள் மிகவும் கோபக்காரர்களாக இருப்பதாக இருக்கிறது. புத்தர் புன்னகையுடன் கேட்டார், இரண்டாவது வியாபாரி, உங்களுடைய ஆசிரியர்களின் பெயர்கள் என்ன? அதற்கு அவர்கள் குறிப்பிடவே இல்லை. நான் ஒருவருக்கும் சொல்லவில்லை. புத்தர் பெரிய புன்னகையுடன் கூறினார், உங்களுக்கு அவர்களைப் பற்றி தெரியும், ஆனால் நீங்கள் அவர்களை நேரடியாக சந்திக்கவில்லை. அவர்கள் அமைதியாக இருப்பதன் காரணமாக உங்களை நான் சந்திக்கவும் இல்லை. அன்சுமான் இதை தனது வாழ்க்கையில் தத்தெடுக்க முடிவு செய்தார். முதலில் இது கடினமாக இருந்தாலும் மற்றவர்கள் தன்னை எதிர்வினையாற்றும் போது அமைதியாக இருப்பதன் மூலம் தன்னால் சுய பரிசோதனை செய்ய முடிந்தது என்பதை அவர் படிப்படியாக உணர்ந்தார். யாராவது உங்களுடன் வாதிடும்போது சில நாட்களுக்குப் பிறகு புத்தர் இரண்டாவது சூழ்நிலையில் மௌனத்தின் முக்கியத்துவத்தை விளக்கினார். யாராவது உங்களுடன் வாதிடும்போது அமைதியாக இருங்கள். விவாதங்களில் அகங்காரம் வெல்கிறது, உண்மை அல்ல. நீங்கள் அமைதியாக இருந்தால் நீங்கள் நிலைமையை நன்றாக புரிந்து கொண்டு சரியான முடிவை எடுக்க முடியும். ஒரு சிறிய நிலத்திற்காக இரண்டு விவசாயிகள் சண்டையிடும் கதையை புத்தர் கூறினார். இருவரும் நிலம் தங்களுடையது என்று நம்பினார். புத்தர் அவர்களிடம், நீங்கள் பிறக்கும்போது இந்த நிலத்தை தங்களுடன் கொண்டு வந்தீர்களா அல்லது அவர்கள் இறந்த பிறகு அதை எடுத்துக்கொள்வீர்களா என்று கேட்டபோது அவர்கள் இருவரும் அமைதியானார்கள். இந்த போதனை ஒரு வாதத்தில் இறங்குவதை விட அமைதியாக இருந்து ஒரு தீர்வை நோக்கி செயல்படுவது நல்லது என்பதை அன்சுமனுக்கு உணர்த்தியது. மூன்று. யாராவது கோபமாக இருக்கும்போது. புத்தர் அன்சுமனிடம், கோபம் நெருப்பை போன்றது, அதில் நெய் ஊற்றினால் அது மேலும் எரியும். எனவே யாராவது கோபமாக இருந்தால் அமைதியாக இருங்கள், அவர்களின் கோபம் தணியும் என்றார். இதற்காக அவர் ஒரு கதையைச் சொன்னார். ஒரு மன்னன் கோபத்தில் தனது அமைச்சருக்கு மரண தண்டனை விதித்தார். அமைச்சர் எதுவும் பேசவில்லை. மறுநாள் மன்னன் மனம் வருந்தி அமைச்சரை மன்னித்தான். அந்த நேரத்தில் அமைச்சர் மன்னருடன் வாக்குவாதம் செய்திருந்தால் அவர் உயிரிழந்திருக்கலாம். அன்சுமன் தனது வாழ்க்கையிலும் இதை ஏற்றுக்கொண்டார். நான்கு. நீங்கள் சோகமாக இருக்கும்போது. ஒரு நாள் அன்சுமன் எதையோ நினைத்து மிகவும் வருத்தப்பட்டார். அவர் புத்தரிடம், பகவானே, என்னால் இந்த வலியை தாங்க முடியவில்லை என்றான். புத்தர் சொன்னார், நீங்கள் சோகமாக இருக்கும்போது அமைதியாக இருங்கள். துக்கம் உள்மாற்றத்திற்கான கதவாக இருக்கலாம். மௌனத்தில் உங்கள் கேள்விகளை காணலாம். துக்கத்தை புரிந்து கொள்ள முயற்சித்தால் அது உங்களை வலிமையாக்குகிறது என்றும் புத்தர் அவரிடம் கூறினார். ஐந்து. யாராவது உங்களை தூண்டும்போது. புத்தர் அன்சுமனிடம், யாராவது வேண்டுமென்றே உங்களை தூண்டினால் அமைதியாக இருப்பதே மிகப்பெரிய பதில். இது உங்கள் வலிமையையும் பொறுமையையும் காட்டுகிறது.
கிராமவாசிகள் துன்புறுத்தும் ஒரு துறவியின் கதையை அவர் கூறினார். ஆனால் துறவி எப்போதும் அமைதியாக இருந்தார். படிப்படியாக கிராமவாசிகள் அவரை தொந்தரவு செய்வதை நிறுத்தினர். அவரது மௌனம் அவர்களை மாற்றியது. ஆறு. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ தேவையில்லாத போது. எல்லா இடங்களிலும் உதவி வழங்க வேண்டிய அவசியமில்லை என்று புத்தர் விளக்கினார். யாராவது உங்கள் கருத்தை கேட்காதபோது அமைதியாக இருப்பது நல்லது. இந்த போதனை அன்ஷுமனுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஏழு. உங்கள் அறிவை பற்றி நீங்கள் பெருமைப்படும்போது. பணிவு என்பது அறிவின் ஆபரணம் என்றார் புத்தர். உங்கள் அறிவை காட்டினால் அது வெறுமையாகிவிடும். எட்டு. யாரும் உண்மையை கேட்க தயாராக இல்லாத போது. உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர் தயாராக இருக்கும் வரை அதற்கு எந்த மதிப்பும் இல்லை என்று புத்தர் அன்ஷுமானிடம் கூறினார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வார்த்தைகள் பயனற்றதாக இருக்கும். மேலும் நீங்கள் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணடிப்பீர்கள். நீங்கள் ஒருவரிடம் உண்மையை சொல்ல முயற்சிக்கும்போது, ஆனால் அவர்கள் தங்கள் மாயையில் அல்லது ஈகோவில் மூழ்கியிருக்கும்போது உங்கள் வார்த்தைகள் அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் என்றார். அத்தகைய நேரத்தில் அமைதியாக இருப்பதே சிறந்த தீர்வு. அப்போது சத்தியத்தின் விதை கனி கொடுக்கும்.
புத்தர் அன்ஷுமானுக்கு ஒரு கதை சொன்னார். ஒரு துறவி ஒரு மன்னனின் அரசவைக்கு வந்து, ஓ ராஜா, உங்கள் முடிவுகள் தவறு என்றார். கோபமடைந்த மன்னர் துறவியை வெளியேற்ற உத்தரவிட்டார். அங்கிருந்து கிளம்பும்போது துறவி, உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லை. உங்கள் மனம் இதை புரிந்து கொள்ள தயாராக இருக்கும்போது நான் திரும்பி வருவேன். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ராஜா தனது தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் துறவியை அழைத்தார். இந்த முறை ராஜா துறவியின் பேச்சை கேட்டது மட்டுமல்லாமல் அவரை தனது வாழ்க்கையின் வழிகாட்டியாகவும் ஆக்கினார். கேட்பவர் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது மட்டுமே உண்மை ஒரு விளைவை கொண்டு வை என்று புத்தர் அன்ஷுமானுக்கு விளக்கினார். சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது. வாழ்க்கையில் பல நேரங்களில் உங்களால் மாற்ற முடியாத சூழ்நிலைகள் எழுகின்றன என்று புத்தர் கூறினார். அவர்களைப் பற்றி கோபப்படுவதன் மூலமோ அல்லது வருத்தப்படுவதன் மூலமோ நீங்கள் உங்கள் நிம்மதியை மட்டுமே இழப்பீர்கள். இதுபோன்ற சமயங்களில் மௌனமாக இருப்பதே புத்திசாலித்தனம். அமைதியாக இருப்பது ஒரு பலவீனமல்ல, ஆனால் பொறுமை மற்றும் சமநிலையின் அடையாளம் என்று அவர் விளக்கினார். நிலைமை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருங்கள். இதுதான் மன வலிமையின் அடிப்படை. புத்தர் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டார். ஒரு விவசாயி புத்தரிடம் கேட்டார், என் வயல் வறண்டு கிடக்கிறது, மழையும் இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும்? புத்தர் சொன்னார், நீங்கள் மழையை மாற்ற முடியாது, ஆனால் உங்கள் கடின உழைப்பை நீங்கள் இயக்க முடியும். அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் துறைக்கு மாற்று தீர்வை கண்டறியவும். அமைதியாக யோசியுங்கள், தீர்வு தானாகவே வரும். விவசாயியும் அவ்வாறே செய்தார். விரைவில் அவரது பிரச்சனை தீர்க்கப்பட்டது.
சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது அமைதியாக இருப்பது, பொறுமையாக இருப்பது, தீர்வை நோக்கி செயல்படுவது ஆகியவை உங்கள் மிகப்பெரிய பலம் என்று புத்தர் கூறினார். பத்து. உங்கள் இதயம் நிறைந்திருக்கும் போது. உங்கள் இதயம் நன்றியுணர்வு, அன்பு மற்றும் அமைதியால் நிறைப்படும்போது அதற்கு வார்த்தைகள் தேவையில்லை என்று புத்தர் அன்ஷுமனிடம் கூறினார். அப்படிப்பட்ட சூழலில் மௌனமே மொழியாகிவிடுகிறது. அது உங்களுக்குள் இருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. நன்றியுணர்வின் தூய்மையான வடிவம் மௌனத்தில் வெளிப்படுகிறது என்று அவர் மேலும் தெளிவுபடுத்தினார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியை உணரும்போது அதற்கு வெளிப்புற வெளிப்பாடு தேவையில்லை. இந்த மௌனம் உங்கள் ஆன்மாவில் உள்ள மகிழ்ச்சியின் அடையாளமாகும். ஒரு உத்வேகம் தரும் கதை. புத்தர் அன்ஷுமானுக்கு ஒரு சிறுகதையைச் சொன்னார். ஒருமுறை ஒரு சீடர் ஞானத்தை அனுபவித்தார். அவரது இதயம் நன்றியால் நிரப்பப்பட்டது. அவர் தனது குருவிடம், நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன், ஆனால் வார்த்தைகள் போதுமானதாக தெரியவில்லை. குரு புன்னகையுடன், உங்கள் மௌனமே எனக்கு மிகப்பெரிய நன்றி, அதை மெயின்டைன் பண்ணுங்க. இதயம் நிறைந்திருக்கும்போது வார்த்தைகள் தேவையில்லை என்று புத்தர் விளக்கினார். மௌனம் உங்கள் மிகப்பெரிய வெளிப்பாடு. அன்ஷுமனின் உருமாற்றம். இந்த பத்து சூழ்நிலைகளில் மௌனமாக இருக்கும் அறிவை புத்தரிடமிருந்து அன்ஷுமன் பெற்றபோது அவர் உடனடியாக அதை நடைமுறைப்படுத்த முடிவு செய்தார். அறிவை வாழ்க்கையில் பயன்படுத்தும் போதுதான் அதற்கு மதிப்பு உண்டு என்று புத்தர் கூறினார். சில சோதனைகளை கடந்து செல்ல நான் உங்களுக்கு வாய்ப்பு தருகிறேன். இந்த சோதனைகளிலிருந்து மௌனம் உங்களை எவ்வளவு மாற்றும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அன்ஷுமன் ஒப்புக்கொண்டு புத்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தனது வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தை தொடங்கினார். புத்தர் அன்ஷுமனை ஒரு கிராமத்திற்கு அனுப்பினார். அங்கு மக்கள் அவரது பழைய பழக்கங்களைப் பற்றி அறிந்திருந்தனர். அன்ஷுமன் வந்தவுடன் மக்கள் அவரை துஷ்பிரயோகம் செய்யத் தொடங்கினர். கிராம மக்கள், உங்களைப் போன்றவர்கள் ஒருபோதும் மாற முடியாது, நீங்கள் எப்போதும் மற்றவர்களை குறை கூறுகிறீர்கள், இங்கு எதுக்கு வந்தீங்க? உடனடியாக பதிலளித்து தான் சரியானவன் என்று நிரூபிப்பதே அன்ஷுமனின் இயல்பு. ஆனால் இந்த முறை புத்தர் கற்பித்த முதல் பாடத்தை அவர் நினைவு கூர்ந்தார். யாராவது உங்களை விமர்சிக்கும்போது அமைதியாக இருங்கள். அவன் அமைதியாக நின்றான். மெல்ல மெல்ல கிராம மக்கள் சோர்வடைந்து அவரது மௌனத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். அவர் மாறிவிட்டார் என்று அவர்கள் உணர்ந்தார்கள். அன்ஷுமன் புத்தரிடம் திரும்பி வந்து, இறைவா, அமைதியாக இருப்பது கடினம், ஆனால் இது எனக்கு புதிய சக்தியை கொடுத்தது என்றார். புத்தர் புன்னகையுடன், இது முதல் படி, இப்போ அடுத்த டெஸ்டுக்கு ரெடியாகு.
இரண்டாவது சோதனையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. புத்தர் அன்ஷுமனை ஒரு வணிகரிடம் அனுப்பினார். அவர் எப்போதும் தனது வாடிக்கையாளர்களுடன் வாதிடுகிறார். புத்தர், இந்த வியாபாரியிடம் ஒரு கேள்வி கேளுங்கள், அவர் வாதிடும்போது அமைதியாக இருங்கள் என்றார். அன்ஷுமன் வியாபாரியிடம் சென்று, உங்கள் பொருட்களின் விலை ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்கிறது என்று கேட்டார். உடனே கோபமடைந்த வியாபாரி, நான் எவ்வளவு கடினமாக உழைத்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்? என் வேலையை நீ பாராட்ட வேண்டாமா என்றார். புத்தரின் இரண்டாவது போதனையை அன்ஷுமன் நினைவு கூர்ந்தார். யாராவது வாதிடும்போது அமைதியாக இருங்கள். அவன் அமைதியாக நின்றான். அவனது மௌனம் வியாபாரியை யோசிக்க வைத்தது.
விவாதிப்பதில் அர்த்தமில்லை என்பதை அவர் உணர்ந்தார். மூன்றாவது சோதனை கோபத்தை எதிர்கொள்வது. புத்தர் அன்ஷுமனை முன்கோபத்திற்கு பேர் போன ஒருவரிடம் அனுப்பினார். அவரிடம் சென்று உதவி கேட்குமாறு அன்ஷுமன் கேட்டுக்கொள்ளப்பட்டார். அந்த மனிதர் கோபத்துடன், உங்களுக்கு என் உதவி தேவையா? உனக்கு எவ்வளவு தைரியம்? அன்ஷுமன் முன்பு போல் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க முடிவு செய்தான். மெல்ல மெல்ல அந்த மனிதனின் கோபம் தணிந்தது. அவர், ஏன் எனக்கு பதில் சொல்லவில்லை? பயந்துட்டீங்களா? உங்கள் கோபத்தை அதிகரிக்க நான் விரும்பவில்லை என்று அன்ஷுமன் கூறினார். மௌனத்தில் சக்தி இருக்கிறது என்பதை அந்த மனிதன் உணர்ந்தான். நான்காவது சோதனைக்கு துயரத்தை எதிர்கொண்ட புத்தர் அண்மையில் இறந்த ஒரே மகனின் விதவையிடம் அன்ஷுமனை அனுப்பினார். வலியால் துடித்த அந்த பெண்ணால் யாரிடமும் பேச முடியவில்லை. புத்தர் எதுவும் சொல்லாமல் அவளிடம் சென்று உதவுங்கள் என்றார். அன்ஷுமன் அவரிடம் சென்று அவள் அருகில் அமர்ந்தான். அவர் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவர் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவரது அமைதியான இருப்பு அந்த பெண்ணுக்கு ஆறுதல் அளித்தது. அவள் முதல் முறையாக தனது கதையை ஒருவருடன் பகிர்ந்து கொண்டு தனது துக்கத்தை சமாளிக்க முயன்றாள். புத்தர் சொன்னார், துக்கத்தில் மௌனம் சில நேரங்களில் வார்த்தைகளை விட பயனுள்ளதாக இருக்கும். ஐந்தாவது சோதனைக்கு ஆத்திரமூட்டலை எதிர்கொண்ட புத்தர் அன்ஷுமனை ஆத்திரமூட்ட தயாராக இருந்த ஒரு குழுவிடம் அனுப்பினார். அவர்கள் அன்ஷுமனை அவமதிக்கும் வகையில் பேசினர். ஆனால் அன்ஷுமன் அமைதியாக இருந்தான். அவரது மௌனம் அவர்களை கைவிடச் செய்தது. சோதனைகளுக்கு மத்தியில் அன்ஷுமன் புத்தரிடம், ஆண்டவரே, மௌனமாக இருப்பது எப்படி இவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்று கேட்டார். புத்தர் கூறினார், ஒருமுறை ஒரு அரசன் ஒரு துறவியிடம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலம் எது என்று கேட்டார். துறவி ராஜாவுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணீரும் எண்ணெயும் கொடுத்தார். தண்ணீரையும் எண்ணெயையும் கலக்கவும் என்றார். ராஜா முயற்சித்தார். ஆனால் எண்ணெய் தண்ணீரில் கரையவில்லை. துறவி, மௌனம் எண்ணெய் போன்றது, அதை உங்களிலிருந்து பிரிக்க முடியாது. நீங்கள் அதை கையாளும் வரை அது உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். இறுதியாக புத்தர் அன்ஷுமனை மற்றொரு சோதனைக்கு உட்படுத்தச் சொன்னார். உங்கள் இதயம் மகிழ்ச்சியும் நன்றியுணர்வும் நிறைந்திருக்கும்போது மௌனத்தை தழுவுங்கள். அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்றதால் மனம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிரம்பியதாக அன்ஷுமன் உணர்ந்தான். புத்தரின் பாதங்களை வணங்கி, சுவாமி, நான் மாறிவிட்டேன். மௌனமே உண்மையான ஞானம் என்பதை இப்போது அறிகிறேன் என்றார். மௌனமாக இருப்பது என்பது பேசாமல் இருப்பது மட்டுமல்ல என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது. இது உள் அமைதி மற்றும் புரிதலின் அடையாளமாகும். நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் சமநிலையையும் அமைதியையும் எவ்வாறு கொண்டு வருவது என்பதை புத்தரின் போதனை நமக்கு காட்டுகிறது. எப்போதும் பேசுவதற்கு பதிலாக கேட்கவும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கை உண்மையிலேயே மாறத் தொடங்குகிறது. மௌனம் என்பது வார்த்தைகள் இல்லாமை மட்டுமல்ல, ஆன்மாவின் மொழி என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது. அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் உண்மையான மாற்றம்.